Welcome to RA Maths Academy. இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி மேக்ஸம் ஒன்று பார்க்கலாம். விகிதம் காண்க. 16இன் அடுக்கு 3.5 is to 4இன் அடுக்கு 5. இது எப்படி சால்வ் பண்ணலான்னு பாருங்கள். 16இன் அடுக்கு 3.5 is to 4இன் அடுக்கு 5. 16ஐ வந்து நம்ம 4இன் அடுக்கு 2ன்னு எழுதிக்கலாம். 3.5 7/2ன்னு எழுதிக்கலாம். Is to 4இன் அடுக்கு 5. இப்போ இந்த டூக்கும் டூக்கும் கேன்சல் பண்ணிடலாம். அப்போ 4இன் அடுக்கு 7 is to 4இன் அடுக்கு 5ன்னு கிடைக்கும். இஸ்டில் இருந்தது தான் என்ன பண்ணலான்னா டிவைடில் எழுதுவோம். அப்போ 4இன் அடுக்கு 7 பை 4இன் அடுக்கு 5. பேஸ் ரெண்டு சேம்னா பவரை சப் பண்ணணும், மல்டிப்ளை டிவைட் பண்ணச்சுல. அப்போ 4இன் அடுக்கு 7 மைனஸ் 5ன்னு கிடைக்கும். அப்போ 4இன் அடுக்கு 2 பை 1ன்னு வரும். 4இன் அடுக்கு 2 பை 1. இப்போ 4இன் அடுக்கு 2னா 16 is to 1. அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான பதில். Thank you friends.